சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி போற்றி. திருக்கடைக்காப்பு ஆறாம் முதல் திருமுறையில் ஆறாவது பதிகம். அருள் தரும் வண்டுவார்குழலி திருக்குழல் நாயகி உடனுறை அருள்மிகு மாணிக்க வண்ண கணபதீச்சுவரர் திருவடிகள் போற்றி போற்றி. அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ. அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ. மங்குள் மதி தவழ் மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செங்கையலார் புனல் செல்வம் மல்கும் சீர்கொள் செங்காட்டம் குடி அதனுள் கங்குல் விளங்கெரி ஏந்தியாடும் கணபதியீச்சுரம் காமுறவே. நெய்தவழ் மூ எரி காவல் ஓம்பும் நேர்புரி நூல் மறையாளர் ஏத்த, மைத்தவள் மாடம் மலிந்த வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செய்தவனால் மறையோர்கள் ஏத்தும் சீர்கொள் செங்காட்டம் குடி அதனுள் கைத்தவழ் கூர் எரியேந்தி ஆடும் கணபதியீச்சுரம் காமுறவே. தோலொடு நூல் இழை சேர்ந்த மார்பர் தொகும் மறையோர்கள் வளர்த்த செந்தீ மால் புகை போய் விம்மும் மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் சேல் புல்கு தன் வயல் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் குடி அதனுள் கால் புல்கு பைங்கழல் ஏ ஆர்க்க ஆடும் கணபதி ஈச்சரம் காமுறவே. நாமரு கேள்வியர் வேள்வி ஓவா நாள் மறையோர் வழிபாடு செய்ய, மாமருவும் மணி கோயில் மேய மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் தேமரு பூம்பொழில் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் காமரு சீர் மகிழ்ந்தே எல்லி ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. பாடல் முழவும் விழவும் ஓவா பல்மறையோரவர் தாம் பரவ, மான நெடும் கொடி விண்தடவு மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் சேடக மாமலர் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் காடகமே இடமாக ஆடும் கணபதியீச்சரம் காமுறவே. புனை அழல் ஓம்பு கை அந்தணாளர் பொன் அடி நாள்தோறும் போற்றி இசைப்ப, மனை கெழு மாடம் மலிந்த வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் சினை கெழு தன் வயல் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் கனை வளர் கூர் எரி ஏந்தி ஆடும் கணபதீச்சுரம் காமுறவே. பூந்தங்கு மார்பின் இலங்கை வேந்தன் பொன்னெடும் தோள்வரையால் அடர்த்து, மான் தங்கு நூல் மறையோர் பரவ மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் சேன் தங்கு மாமலர் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் கான் தங்கு தோள் பெயர் தெள்ளி ஆடும் கணபதீச்சுரம் காமுறவே. அந்தமும் ஆதியும் நான் முகனும் அரவணையானும் அறிவறிய மந்திர வேதங்கள் ஓதும் நாவர் மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செந்தமிழோர்கள் பரவியதும் சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் கந்தம் அகில் புகையே கமழும் கணபதீச்சுரம் காமுறவே. இலை மருதே அழகாக நாளும் இடுத்துவர் காயோடு சுக்கு தின்னும் நிலை அமன் தேரரை நீங்கி நின்று நெய்தர் அல்லார் தொழும் மாமருகல் மலைமகள் தோள் புணர்வாய் அருளாய் மாசில் செங்காட்டங்குடி அதனுள் கலை மல்கு தோல் உடுத்து எள்ளி ஆடும் கணபதீச்சுரம் காமுறவே.
நாளும் குலை கமுகு ஓங்கி காழி ஞான சம்பந்தன் நலம் திகழ, மாலின் மதி தவழ் மாடம் ஓங்கும் மருகலில் மற்றதன் மேல் மொழிந்த, சேலும் கயலும் திளைத்த கண்ணார் சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் சூலம் வல்லான் கழல் ஏத்து பாடல் சொல்ல வல்லார் வினை இல்லையாமே. சூலம் வல்லான் கழல் ஏத்து பாடல் சொல்ல வல்லார் வினை இல்லையாமே. திருச்சிற்றம்பலம்.